வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர் குருநாதர் அருணாபெருமான் திருவிலே சம்சரம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருக்கொண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி திருத்த வரிசைப்படி பாடலில் எண்ணூற்றி முப்பத்தி மூன்று கடல் ஒத்த விடம் என துவங்கும் எட்டிகுடி தளத்து திருப்பூருக்கான பாராயணத்தை பொருளுக்கு பழனியாண்ட திருவிழா முருகாச்சலம். இந்த அற்புதமான பாடல் முருகா உன்னுடைய தா திருவடி தாமரைகளை அடியேன் அடைந்து உய்ய அருள்வாய் என்ற வேண்டுதலை உள்ளடக்கிய பாடல். தனதத்த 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 தனதானா என்ற சந்த குறிப்புடைய பாடல். கடல் ஒத்த விடமொத்த கனையொத்த பிணையொத்த கயலொத்த மலரொத்த வெளிமானார் கனசெப்பு நளினத்து முக முகைவெற்பை நிகர்செப்பு கதிர்முத்து முளைதைக்க அகலாதே மிடலுற்ற கலவிக்குள் உளமச்சி வளமற்று மிடிபட்டு மடிபட்டு மனமாழ்கி மெலிவுற்ற தமியர்க்கு உன் இரு பத்ம சரணத்தை மிக நட்போடு அருள்வதற்கு அருள்வாயே, மிக நட்போடு அருள்வதற்கு வருவாயே. தடையற்ற கணைவிட்டு மணிவஜ்ர முடிபெற்ற தலைபத்துடையதொட்டன் உயிர் போக சலசத்து மயிலுற்ற சிறைவிட்டு வரு வெற்றி தரு சக்கரதரனுக்கு மருகோனே. திடமுற்ற கன கனக பொதுவில் கற்புடன் நடித்த சிவனுக்கு விழிவொத்த புதல்வோனே செழுநத்து உமிழுமுத்து வயலுக்கு நிறைவேற்ற திகழெட்டி குடியுற்ற பெருமாளே. இப்ப கடல் ஒத்த விடமொத்த கனை ஒத்த பிணை ஒத்த கயலொத்த மலரொத்த வெளிமானார் எம்பெருமானோட திருவடி பெற பாடப்பெற்ற பாடல். அந்த பாடலுடைய முதல் அடி. கடல் போலவும் விஷம் போலவும் அம்பு போலவும் மான் போலவும் மீன் போலவும் தாமரை மலர் போலவும் உள்ள கண்ணை உடைய மாதர்களின் கனசெப்பு நளினத்து முகைவெப்பை நிகர்செப்பு கதிர்முத்து முளைதைக்க அகலாதே. கனசெப்பு போர்ச்சிமிழ் தாமரை மொட்டு மலை இவைக்கு நிகர் என்று சொல்லப்படும் ஒளிகொண்ட முத்துமாலை அணிந்துள்ள கொங்கை மனத்தில் தைக்க அழுந்தி பதிய அந்த எண்ணம் மனத்தை விட்டு நீங்காமல் மிடலுற்ற கலவிக்கு உளமச்சி வளமற்ற மிடிபட்டு மடிபட்டு மனமாழ்கி மெலிவுற்ற தமியர்க்கு உன் இரு உன் இரு பத்ம சரணத்தை மிக நட்போடு அருள்வதற்கு வருவாய். வலிமை வாய்ந்த கலவி இன்பத்தில் புணர்ச்சியில் உள்ளம் மனது நச்சி விருப்பம் கொண்டு அதனால் வளம் செல்வம் உடல்நலம் ஆகிய வளப்பங்கள் அழிந்து வறுமை அடைந்து சோம்பல் அடைந்து மனம் மயங்கி அழிந்து மெலிவடைந்துள்ள தனியனாகிய எனக்கு உன்னுடைய தாமரை என்ன திருவடியை மிக்க அன்போடு அருள்வதற்கு வந்து உதவுக அப்படின்னு முதல் பகுதியில் கேட்கிறார். இரண்டாவது பகுதியில் தடையற்ற கணைவிட்டு மணிவஜ்ர முடிபெற்ற தலைபத்துடைய தொட்டன் உயிர்போக சலசத் மயிலுற்ற சிறைவிட்டு வரு வெற்றி தரு சக்கரதனுக்கு மருகோனே. கிருஷ்ண பெருமான் அதாவது தடையே இல்லாத குறிதவராத அம்பை செலுத்தி மணி வஜ்ரம் இவை பதிக்கப்பட்ட கிரீடத்தை கொண்ட தலை பத்து இருந்த துஷ்டன் ராவனுடைய உயிரை மாழ்வித்து போகச் செய்து தாமரையில் வீற்றிருக்கும் மயில் லக்ஷ்மி சீதை இருந்த சிறையை நீக்கி வந்த வெற்றியை கொண்ட சக்கரதரனுக்கு சக்கராயுதம் ஏந்திய திருமாலுக்கு மருகனே. திடமுற்ற கனக பொதுவில் நட்புடன் நடித்த சிவனுக்கு விழியொத்த புதல்வோனே. மெய்மை வாய்ந்த அல்லது உறுதி பயக்கும் கனக பொதுவில் பொன்னம்பலத்தில் பதஞ்சலி வியாகிரபாதர் மீதுள்ள அன்போடு நடம் செய்த சிவபெருமானுக்கு கண்போல இனிய புதல்வனே. செழுநத்து உமிழுமுத்து வயலுக்குள் நிறைபெற்ற திகழ் எட்டி குடியுற்ற பெருமாளே. செழிப்புள்ள நத்து சங்கு ஈன்ற முத்துக்கள் வயலிலே நிறைந்து விளங்கும் எட்டிக்குடியில் விட்டிருந்து அருள்புரியும் பெருமாளே அருள்தற்கு வருவாயே என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்போ இந்த பாடல்ல முதல்ல கடலொத்த விடமொத்த கணையொத்த பிணையொத்த கயலொத்த மலரொத்த வெளிமான, இது வந்து இந்த அடி சொற்பொருள் பின்வரும் நிலையடியை உடையது. இது வந்து இலக்கண குறிப்பு. ரொம்ப அற்புதமான வார்த்தை கட்டுகள், சந்தத்தோடு இயந்துள்ள அடிகள் பயின்று வந்துள்ள பாடல். அடுத்தது தடையற்ற கணை விட்டு, இந்த கருத்தை எடுத்த வேல்பிழை புகழ் அரிதன எதிர்விடுத்து ராவணன் முனி மணிமுடி துணிபாட்ட அப்படின்னு ஒரு பாடல் சொல்வார். சலசத்து மயில்னா சீதை, சலசம்னா தாமரை. இந்த பாடல்ல கயல்வொத்த விடமொத்த கனையொத்த பிணையொத்த கயலொத்த மலரொத்த விடிமானார். விலைமாதருடைய கண்களை சுவாமிகள் வர்ணனை செய்தார். கருநிறம் உடையதுனால கடல்னார். விடமானது உண்டாரை கொல்லும், விலைமாதருடைய கண்கள் கண்டாரையே கொல்லும், அதனால் விடமொத்ததுன்னார். விரைந்து தாக்கக்கூடிய தன்மை உடையதுனால அம்புன்னார். மருண்டு நோக்குவதனால பெண்மான்னார். இங்கும் அங்குமா பிறழுனால மீன்னார். அழகாக உள்ளதுனால மலர்னார். இது விலைமாதருடைய கண்கள். நான் படிச்சுக்க மணிவாசக பெருமான் திருக்கோவையார் சொல்வார், ஈசற்கு யான் வைத்த அன்பின் அகன்று அவன் வாங்கி என் பாசத்தில் காரென்று அவன் தில்லையின் ஒளி போன்று அவன் தோள் பூசு அத்திருநீர் என வெளுத்து ஆங்கு அவன் பூங்கழல் யாம் பேசு அத்திருவார்த்தையில் பெருநீளம் கண் பெருங்கண்களேம்பர் அப்படின்னு தலைவியின் கண்களை தலைவன் வியந்து ஒருத்த பாடுவார். அதாவது தலைவியின் கண்கள் தலைவியின் கண்கள் தான் சிவபெருமான் மீது வைத்துள்ள அன்பு. அதாவது தலைவியின் கண்கள் தான் சிவபெருமான் மீது வைத்துள்ள அன்பை போல அகன்றதான். இறைவனால் என்னிடத்திலிருந்து அடியோரிடம் இருந்து வாங்கப்பெற்ற ஆணவ இருளை போல கருநிறமுடையதான். அவனுடைய தில்லையை போல ஒளி பொருந்தியதான். அவனுடைய திருத்தோளில் பூசப்பட்ட திருநீற்றை போல வெளுத்ததான். அவனுடைய திருவடி தாமரை சிறப்பை புகழ்ந்து நான் பேசுகின்ற திருவார்த்தையை போல நீண்டதான். அப்படி எண்ணி எண்ணி இன்புறத்தக்கதும்பர். இந்த அடியே எண்ணி எண்ணி இன்புறத்தக்கது. திடமுற்ற கனகப்புதுவில் நட்புடன் நடித்த சிவனுக்கு உயிர்கள் மீது வைத்த பெருங்கருணையால் அவைகளை பற்றியுள்ள ஆணவ வல்லிருள் நீங்கி ஞான ஒளியை பெற்று பேரானந்த பெருவாழ்வை அடைய அனவரதமும் பெருமான் பொன்னம்பலத்தில் ஆனந்த திருநடனம் புரிகிறார். வியாகிரபாதரும் பதஞ்சலியும் வேண்ட அவர் மீது கொண்ட அன்பு காரணமாக கனசபையில் நடித்தார். அதையும் சொல்லலாம். அதுதான் அந்த இடத்துல, அதுவும் இந்த இடத்துக்கு பொருளா சொல்லலாம். செழுநத்து உமிழு முத்து வயலுக்குள் நடைபெற்ற திகழ் எட்டிக்குடி உற்ற பெருமாள். எட்டிக்குடி எனும் திருத்தலத்தில் இயற்கை அழகு எப்படி கொஞ்சி விளையாடுன்னு சுவாமிகள் காட்டுறார். எட்டிக்குடி நாகப்பட்டினத்துக்கு அருகே கீழ்வேளூர் ரயில் நிலையத்திற்கு தெற்கே பத்து கிலோமீட்டர் உள்ள அற்புதமான தலம். அந்த தலத்தை இறைவன் வேண்டுகிறார், முருகா திருவடி தாமரையை அடியேன் அடைந்து உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடியில் எட்டிக்குடி அவர் பெருமாள் திரும்ப சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பார்த்துருவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, எல்லாம் வல்ல பழனாபுரி அரோரா, எட்டிக்குடி அவர் பெருமாளுக்கு அரோரா, குருநாதர் அருணா பெருமாள் திருவடி சம் சம் முருகாஜன்.